வீடியோ பார்க்குற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த தொழில் ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது, தொழில் வியாபாரம், அவங்க பார்க்கக்கூடிய வேலைகள், இதில் அவங்களுக்கு எப்படி அமைச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ரிஷபராசி, இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன்னாலும் இந்த தொழிலுக்கு வேலைக்குன்னு வரும்பொழுது 2, 6, 10 இந்த மாதிரி இடங்களை பார்த்தோம்னாலே அவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை புரிஞ்சுட்டோம்னாலே, அதை புரிஞ்சுன்னா வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த ஜாதகத்தை எப்படி பலன் எடுக்கிறது, அந்த பலனை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள். ஸோ பலன் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடம் ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடம் வந்து மிதுன ராசி, அதுக்கு அதிபதி புதன். ஸோ உங்களுக்கு வந்து புதன் வந்து முதல்ல வராரு, ரெண்டாம் இடத்து அதிபதியாக வராரு. உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியாக சுக்கிரன் வராரு. உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதியாக சனி பகவான் வராரு. ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6ல் வரக்கூடிய சுக்கிரன், அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு கலை, அரசியல், ஞானம் இதெல்லாம் அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரிஷபராசி அன்பர்கள் பல பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி இருக்கிறதுல, ஃபைனான்ஸு, வங்கி இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறதுல நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பணம் அதிகமாக புரளக்கூடிய ரியல் எஸ்டேட்ஸ் அந்த மாதிரி இடங்களையும் இவங்க இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இவங்க புழங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கலையம்சமும் பணமும் சேர்ந்து புழங்கக்கூடிய இடங்களாகவும், அந்த பணத்தில் வந்து குடுக்கல் வாங்கல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களையும் பார்க்க முடிகிறது. ஸோ அதனால வந்து இந்த ரிஷபராசி அன்பர்கள் பல பேர் வந்து இதில் இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள், அதை மாதிரி ஒரு துணி அது தயாரிக்கக்கூடிய அந்த சாயப்பட்டறை, இல்லை துணிகள் தயாரிக்கக்கூடியது பனியன் அது மாதிரி தயாரிக்கக்கூடியது, இல்லை பெரிய பெரிய ஷாப்ஸு துணிக்கடை வச்சுருக்கிறது, இல்லை வந்து நீங்கள் தங்க நகைக்கடை வச்சுருக்கிறது, அது மாதிரி வெள்ளி வியாபாரங்கள் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எண்ணெய் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள், பண்ணுறது, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறது. ஏன் இவ்வளோ வருது அப்படின்னா 2, 6 உங்களுக்கு 10 இது மூணுலையும் அந்த அதிபதிகள் வந்து எந்த வீட்டில் இருக்காங்க, ஒவ்வொருத்தர் ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழில் அம்சங்கள் மாறப்போகிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சுட்டு இந்த அவங்களுக்கு சுக்கிரன் எங்கே இருக்காங்க, புதன் எங்கே இருக்காங்க, நல்ல பொசிஷனில் இருக்காங்களா, இல்லை 10ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல பொசிஷனில் இருக்காங்களா, அவங்களோட அந்த எந்த நட்சத்திரத்தில், இப்படி வந்து நீங்கள் பார்த்துட்டு அதை பண்ணினீங்கனாலே தொழில் ரீதியில் நீங்கள் எப்போவுமே வீழாத ஒரு நல்ல நிலைமை அடைய முடியும். பொதுவாக உங்கள் ஜாதகத்தை வந்து இது வந்து நம்ம சொல்கிறது ரிஷபராசி அன்பர்களான அனைவருக்கும். ஆனால் பொதுவாக வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணும்பொழுது நிச்சயமாக நல்ல பலன் எடுக்க முடியும்.
இந்த ரிஷபராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன்னா கூட இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம். இதில் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வந்து நிறைய பேர் அரசியலில் இருக்கிறத பார்க்க முடியும். அரசியல், போக்குவரத்து துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து அவங்க இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் முதன்மையான இடத்துல இருப்பாங்க. பொதுவாக ரிஷபராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு கவுன்சிலர், ஒரு வட்ட செயலாளர், மினிமம் அந்த ரேஞ்சில் வந்து ஒரு ஹெட் பொசிஷனில் இருப்பாங்க மினிமமாக. அது மாதிரி நிறைய பேர் இவங்களுக்கு சீட்டு கிடைக்கும், இவங்க வந்து எலெக்ஷனில் போட்டிட்டு ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மாதிரியும் வந்து இவங்களை பார்க்க முடியும். பட் பர்சனல் ஜாதகம் அதில் வந்து முக்கியமான ப்ளே பண்ணுறது. அது மாதிரி ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு அந்த மாதிரி தொழில்களில் இருக்கிறவங்களும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் மட்டும் கலை அரசியல்னு சொல்லக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, கிருத்திகை வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொன்னேன். இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து பெரும்பாலானோர் கலை அரசியல் சம்பந்தப்பட்ட சினிமா, மீடியா இந்த மாதிரியான விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் வந்து செய்கிறதோ இல்லை வந்து இவங்க சாதாரணமாக அவங்க ரோஹிணி நட்சத்திரம் இருந்தாங்கன்னா அவங்க வந்து உரக்கடை வைக்கிறது அந்த மாதிரி கூட அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, எண்ணெய் கடை வச்சுருக்கிறது, இல்லை எண்ணெய் மில்லு வச்சுருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய பேர் இருப்பாங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கு, அவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த ரிஷபராசி மிருகசீர்ஷ நட்சத்திரங்கள் வந்து நல்ல பெரிய பொசிஷனில் இருப்பாங்க. பொதுவாக ரிஷபராசி அன்பர்களுக்கும் பணங்காசு விஷயத்தில் எப்போவுமே நல்லா இருக்கும். அவங்க குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். ஒரு சில சமயங்களில் கிளிட்ஸ் வரத்தான் செய்யும். குடுக்கல் வாங்கல்ல வந்து ஒரு டைம் நல்லா போகும், ஒரு டயத்தில் வந்து கொஞ்சம் வராமல் தான் இருக்கும். அதெல்லாம் வந்து அதாவது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இயல்பான விஷயங்கள். அது ஒரு இப்போ வராமல் இருக்கிறது ஒரு காலகட்டத்தில் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி இயல்பான விஷயங்கள் தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால் வசதியாக பொதுவாக ரிஷபராசி அன்பர்கள் சின்ன வயசில் கஷ்டப்படுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசுக்கெல்லாம் வந்து நல்லா சம்பாதிக்க ஒரு பணங்கள் புழங்கக்கூடிய இடத்திற்கு போயிடுவாங்க. 30-35 வயசுக்கெல்லாம் வந்து நல்லா ஆயிடுவாங்க. 30-35 வயசுக்கெல்லாம் நல்ல பொசிஷன் வந்துடுவாங்க. இள வயசுலேயே வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தபோது பிற்காலத்தில் வந்து ஒரு சில சோதனைகளை அவங்க சந்திக்கிறதுக்கும் காரணங்கள் இருக்குது. ஏன்னா அது மட்டும் இல்லை, சனி தசை அவங்களுக்கு பின்னால் வரும், வரும்போது கரெக்டான டயத்தில் வரும். 19 வருஷம் சூப்பராக இருக்கும். ஸோ தொழில் ரீதியாக வந்து பல வகைகளில் வந்து முன்னேறக்கூடிய ஒரு ராசியாக வந்து ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க. இவங்கள வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கூட அவங்க அதை வந்து ஒரு காலகட்டத்தில் பிஸ்னஸ்க்கு வரதுக்கு தான் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேலை பார்ப்பாங்க, பிற்காலத்து டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, வந்துடுவாங்க. அது கலையம்சம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும்.
ஏன்னா இவங்களுக்குள்ள திறமைகள் வந்து எதையுமே வந்து கலையமைச்சு சர்வசாதாரணமாக பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். பொதுவாக அந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக பிரச்சனைகள் வரும்போது மகாலட்சுமி அம்பாள் வந்து தசமகா வித்யா அப்படின்னு சொல்லி அந்த அத்தனை வித்யா உபாஜனை பண்ணலாம். அதெல்லாம் முடியாதவங்க வந்து சாதாரணமாகவே நீங்கள் அம்மனை வழிபடலாம். சப்த கன்னிகைகள் இருக்காங்க, அவங்கள வழிபடலாம். இல்லாட்டினா பக்கத்தில் இருக்கக்கூடிய காளியம்மன் மாரியம்மன் அதை வழிபடலாம். இல்லாட்டினா பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபடலாம். இல்லை சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபடலாம். இல்லாட்டினா லக்ஷ்மியை வழிபடலாம். உங்களுக்கு அருகில் எது இருக்கோ இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் போய் வணங்குறதோ, வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறதெல்லாம் அவ்வளோ நல்லது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி அம்மன் கோயிலுக்கு போகணும், இந்த வெள்ளிக்கிழமை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. வெள்ளிக்கிழமை வார வாரம் என்னால் இருக்க முடியாது, நான் வேலை பார்க்குறேன், எனக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மாதத்துக்கு 2 தடவை வரக்கூடிய ஏகாதசி விரதம் இருக்கலாம். ஏகாதசி விரதம்னா அவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும். இன்னும் நல்லாவே நான் பண்ணணும் சாமி, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா எனக்கு சாமி நம்பிக்கை இருக்குது, நான் நல்ல முறையில் பண்ணி நான் நல்லா எல்லாத்துலேயும் டெவலப் ஆகணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. பஞ்சமி திதி அன்னைக்கு அம்பாளுக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் இதை படித்து வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல பணங்காசு விஷயத்தில் நல்ல தொழில் ரீதியால் நல்ல வந்து முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள்லாம் கொஞ்சம் பெரிய லெவலில் பணங்காசு ரொட்டேஷனில் இருக்கிறவங்க. நீங்கள் பஞ்சமி திதி அன்னைக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சங்களை கொடுக்கும், எப்போவுமே நீங்காத செல்வத்தை கொடுக்கும். அது மாதிரி பண்ணிட்டு வாழ்க்கையில் எல்லாரும் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி நான் வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அட் the same time வந்து இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இவங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி கும்பராசியில் வந்து சனி பகவான் வராரு. மகர ராசியில் அவர் இருக்கார், ஒரு கும்பராசியில் இருக்கார். அதனால் இவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது வந்து இவங்க நினச்சதா இருக்கு, யார்ட்டையும் கை கட்டி வேலை பார்க்க மாட்டாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதனால் இவங்க சொந்த தொழில் செய்கிறதுக்கு ஒரு காலத்தில் வந்துடுவாங்க. இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி சொந்த தொழில் செய்யும் பொழுது பார்ட்னர்ஷிப் செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற அந்த கேள்விலாம் வரும். இதெல்லாம் அவங்கவுங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். பல பேர் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணலாம் தான். ஜென்ரலாக ரிஷபராசிக்கு 7ஆம் இடம் செவ்வாய் வர்றதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நட்பு உண்டு, சமம் தான் அப்படின்றதுனால. அதே மாதிரி வந்து புதனும் உங்களுக்கு நட்பு தான், சனி பகவான் நட்பு தான். ஸோ இது மூணுமே நட்பாக வர்றதுனால ஜென்ரலாகவே வந்து ரிஷபராசி அன்பர்கள் வந்து தொழில் ரீதியிலையும் சரி வியாபார ரீதியிலையும் சரி நல்லா இருப்பாங்க. இவங்க வந்து அதான் சொல்கிறேனே, ஒரு 25 21 வயசுக்கு மேலேயே நல்லா ஆயிடுவாங்க. 30 35 வயசுக்குலாம் உங்கள் லைனில் நல்லா செட் ஆகிடுது. சின்ன வயசுலேயே வீடு வாகனங்கள் இதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு மேலே ஒரு 45 வயசுக்கு மேலே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி கஷ்ட காலங்கள் வரும்பொழுது பணங்காசு விஷயத்தில் லாக் ஆகி பெரிய லெவலில் அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அப்போ அந்த மாதிரி டயத்தில் உங்கள் ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் திதி சூன்யம்லாம் இருக்குது, அந்த மாதிரி திதி சூன்யத்தில் எதுவும் மாட்டின்னு இருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து ஒரு பல பேராமீட்டர்ஸ், ஒரு விஷயத்தை மட்டுமே வாழ்க்கையில் நம்ம வச்சு தீர்மானிக்க முடியாது. உங்களுக்கு ஒருத்தர் ஒரு 10,000 ரூபா ஒருத்தர் பணம் தரணும்னா அவர்கிட்ட பணம் இருக்கணும், இல்லை அவருக்கு தர வேண்டியவங்க கூட தரணும். இது மாதிரியெல்லாம் பல பல சூழ்நிலைகள் வாழ்க்கையில் இருக்குது. இல்லை அவர் வந்து கரெக்டான நேரத்தில் நீங்கள் போய் அவர் போய் சந்திக்கணும், அவர் ஊரில் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்திற்கும் பாருன்னா பல விஷயங்கள் நடக்கிறது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்துக்கே இப்படி நடக்கிறது. அப்போ தொழில்ன்ற போது நமக்கு வந்து பல பேராமீட்டர்ஸ் வச்சு நீங்கள் அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் நீங்களும் உச்சங்களை அடைய முடியும், சரியான பாதையை தேர்ந்தெடுத்து பயணிக்க முடியும். அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை கொடுக்கும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.